தெய்வ அன்பு வர்ணிக்கத்தான் வார்த்தைகள் போதாது. நன்றி சொல்லி தீர்க்க இந்த வாழ்க்கையும் போதாது.
ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் தியானம் 24. ஆத்துமநேசரின் முகம் முதலாம் பங்கு. வேத வசனங்கள். இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இயேசு எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபித்த போது அவர் எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பினார். யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். போதனை. மேலே சொல்லிய வாக்கியங்களில் இயேசுவின் திருமுகத்தை பற்றி 4 குறிப்புகளை அறிகிறோம். ஒன்று, அது ஒரு நாள் சூரியனைப் போல பிரகாசித்தது. அது எந்த நாள்? இரட்சகர் தாபோர் மலையில் மறுரூபப்பட்ட அன்றுதான். அதுதான் பாவமில்லாத அவருடைய சரியான முகச்சாயலாய் இருக்க வேண்டியது. இந்த சாயலை அவர் ஒரு தரம் மோசேக்கு காட்டினார். அந்த சாயலின் மகிமை அவன் முகத்தில் பிரகாசித்தது. ஜனங்கள் அதைக் கண்டு பயந்ததினால் மோசே தன் முகத்தை மூடிக்கொண்டான். ஏசாயா தீர்க்கதரிசி இவருடைய முகத்தின் வெளிச்சத்தைக் கண்டு, ஐயோ அதமானேன் என்று அழுதான். இரண்டாவதாக, இயேசுவின் முகத்தில் தேவனுடைய மகிமையின் அறிவாகிய ஒளி இருந்தது என்று அறிகிறோம். மாம்ச கண்ணுக்கும் மனதுக்கும் எட்டாத தேவ மகிமையும் தேவனை பற்றிய மெய் அறிவும் கிறிஸ்துவின் முக அழகாயிருந்து பாவிகளுக்கு உணர்த்திற்று. மூன்றாவதாக, இயேசுவின் முகம் பாடுபடும் திசையை நோக்கி மனசந்தோஷமாய் திரும்பினது. இயேசுவை ராஜாவாக்கும்படி ஜனங்கள் திரண்டு வந்தபோது அவர் மலையின் மேலேறி மறைந்து கொண்டார். பாடுபடும்படி தாமே சொல்லிக் கொண்டு போனார். இரட்சகர் கடைசி முறையாய் எருசலேமுக்கு போகும் முன் தமக்கு சம்பவிக்கப் போகிறதை பாடுகளை குறித்து 3 தரம் பேசியிருக்கிறார் என்று மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்னும் 3 சுவிசேடகரும் சொல்லியிருக்கிறதால் அறியலாம்.
நான்காவதாக, இயேசுவின் முகச்சாயல் அவர் வயதை மறைத்தது என்பது வெளியாகிறது. நம்முடைய இரட்சகர் மரணம் அடையும் போது 33 வயதுடையவராய் இருந்தார். அவர் சுமார் 31 வயதுடையவராய் இருந்தபொழுது ஒரு நாள் யூதரோடு தர்க்கித்தார். ஒருவன் அவருடைய முகச்சாயலை கூர்மையாய் கவனித்து, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்று கேட்டான். இதனால் 31 வயதாயிருந்த இயேசுவின் முகம் 50 வயது முகம் போல் தோன்றியிருக்கிறது. தியானம். ஆத்துமாவே, நீ இயேசுவை பெத்லகேமின் தொழுவத்திலும் பிலாத்துவின் அரண்மனையிலும் கொல்கொதா மலையிலும் போய் பார்த்து அடிக்கடி அவருடைய தெய்வீகத்தை குறித்து மலைக்கலாம். தாபோரிலும் சீனாயிலும் அவர் வெளிப்பட்ட மகிமைகளைப் போய் பார்த்து கொள்வது நலம். இரட்சகா, நீர் தாபோரில் வெளிப்பட்ட மகிமையோடு உமது மானிடவதார காலம் முழுவதையும் செலவிட்டால் நானும் என்னை போலொத்த பாவியும் கிட்ட வரலாமா? வரலாகாது. ஒரு குஷ்டரோகியும் கிட்ட நெருங்கான், ஒரு திமிர்வாதக்காரனும் துணிந்து வரான், ஒரு குருடனும் கூப்பிடான். நீர் உமது சுய ரூபத்தோடு வெளிப்பட்டால் மனுஷர் உம்மை அண்டக்கூடாதாயிருக்கும் என்று நீரே அறிந்து அடிமையின் ரூபமெடுத்து மனுஷனாய் அவதரிக்கும்படி கன்னி மரியம்மாளின் கர்ப்பத்தை அருவருக்கவில்லை. நீர் தாபோரில் காண்பித்த சாயலை குறித்து பரிசுத்த யோவான் அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லிய வாசகம் உம்மையும் பிதாவையும் ஒரே படத்தில் ஒரே நேரத்தில் கண்டுகொள்ள உதவியாயிருக்கிறது. என் இரட்சகர் அடிக்கடி இந்த மகிமையை தமது சீடருக்கு காட்டியிருப்பதினால் தைரியமுள்ள கேபாவும் அன்புள்ள யோவானும் அவரிடத்தில் முடியும் மட்டுமிராமல் ஓட்டம் பிடிக்கலாம். இயேசுவே, தாபோரின் காட்சியை நீர் எனக்கு காட்ட வந்தால் நான் குப்புற விழுந்து விடுவேன். எனக்கு கொல்கொதாவின் காட்சியை காட்டினால் போதும். தாபோரில் உமது பரிசுத்த மகிமை உமது முகத்தில் பிரகாசிக்கிறது. கொல்கொதாவின் பிதாவினுடைய அன்பின் மகிமை பற்றிய அறிவாகிய பிரகாசம் உமது முகத்தில் இலங்குகிறது. நீர் கடைசி முறையாய் எனக்காகவும் சர்வலோகத்துக்காகவும் பாடுபடும்படி உமது திருமுகத்தை எருசலேமுக்கு நேரே நடத்துகிறீர். உமது சீடர் கூட வந்தாலும் நீர் விரைவாய் முந்தி நடக்கிறீர். நீர் போகிற விரைவை அவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். உம்முடன் தொடர்ந்து நடக்க அவர்களால் முடியவில்லை. இப்படியும் சாகும்படி ஓடுவாருண்டோ? பரியாசம், வாரடி, சிலுவை, கொலை இவை அனைத்தும் வருமென்று சொல்லிக்கொண்டு அந்த ஊருக்கு சந்தோஷத்தோடு எட்டி நடக்கிற இவர் யார் என்று திகைத்து பயத்தோடு வருகிறார்கள்.
பிதாவின் அன்பும் உம்முடைய அன்பும் உமது முகத்தை எருசலேமுக்கு நோக்கி முதுகை தள்ளிக்கொண்டு போகிறதென்று என் விசுவாசக்கண் காண்கிறது. ஆ, என் இரட்சகர் எனக்காக மரணமடைய எவ்வளவு ஆசையுள்ள முகத்தோடு எருசலேமை நோக்கி நடக்கிறார். எல்லா மனுபுத்திரரிலும் மகா அழகுள்ள முகமுடைய நீர் எவ்வளவு விருத்தாப்பியனைப் போல காணப்படுகிறீர். என் பாவங்களும் சர்வலோகத்தின் பாவங்களும் நிமிடந்தோறும் உமக்கு முன் நின்று கொண்டு உம்மை தூங்க விடாமலும் நடக்க விடாமலும் உண்ண விடாமலும் உடுக்க விடாமலும் தொந்தரவு செய்து கொண்டு, இன்னும் சில நாளில் உம்மை பிடிப்பேன், கட்டுவேன், அடிப்பேன், முள்முடி சூட்டுவேன், முகத்தில் உமிழ்வேன், முதுகில் சிலுவையை சுமத்துவேன், சிலுவையில் அறைவேன், சிலுவையில் தொங்க வைப்பேன் என்று சொல்லி சொல்லி உமது ஆத்துமாவை வியாகுலப்படுத்தினதால் உமது புருஷத்துவ முகரூபம் விருதாப்பிய ரூபமாய் மாறும்படி செய்தது என்று என் ஆத்துமாவுக்கு தெரிகிறது. ஆ இரட்சகா, என் வயது அதிகமாயிருந்தாலும் எல்லோரும் வயது கொஞ்சம் என்கிறார்கள். உமக்கு வயது கொஞ்சமானாலும் அதிகமென்று கணிக்கப்பட்டது. அது ஏன்? என் பாவத்தை முதலாய் நான் உணர்ந்து என் முகத்துக்கு முன் நிறுத்துகிறதில்லை. உமது முகத்தின் முன் சர்வலோக பாவங்களும் நிமிடந்தோறும் கடந்தன. அதனால் நீர் அழகும் சௌந்தரியமும் இல்லாமல் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவருமான முகமுடையவருமாய் இருக்கிறீர். விசுவாச வணக்கம். ஒளிமய முகமே நமஸ்காரம். அறிவொளி முகமே நமஸ்காரம். அன்புள்ள முகமே நமஸ்காரம். ஆ இயேசுவின் முகமே நமஸ்காரம். ஜெபம். மகா இரக்கமுள்ள இயேசுவே, தேவரீருடைய திருமுக தரிசனின் அறிவை எனக்கு இன்று காட்டினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது முகத்தின் வெளிச்சம் பாவத்தால் இருண்ட என் ஆத்துமாவில் செல்லும்படி இதோ அதன் கதவை திறந்து தருகிறேன். நான் தாய் முகம் காணாத பாலனைப் போலும் மழை முகம் காணாத பயிரைப் போலும் உமது திருமுகம் காணாமல் தவிக்கிறேன். உமது மகிமையின் ஒளியும் உம்மை அறிகிற அறிவின் ஒளியும் எனக்குள் செல்லும்படி உமது ஆவியைக் கொண்டு கிருபை செய்யும். உம்முடைய நாமத்து நிமித்தம் உண்டாகும் எந்த துன்பங்களையும் முறுமுறுப்பில்லாமலும் முகம் கோணாமலும் சகிக்கும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆமேன். துதி. கர்த்தராயிருக்கிற ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, கர்த்தராகிய பராபரனே, பிதாவின் சுதனே, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியே, எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறவரே, எங்களுக்கு இரங்கும். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறவரே, எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். தேவனாகிய பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே, எங்களுக்கு இரங்கும். நீரே பரிசுத்தர், நீரே பரிசுத்தர், நீரே பரிசுத்தர்.